எல்லோருக்கும் வணக்கங்க. ஒவ்வொரு ஃபேமிலியில் பாருங்களேன், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமன் மச்சான் சொக்காரன் பங்காளின்னு ஒரு கெத்தாக வாழ்வாங்க. வெளியே இருந்து பார்க்கும்போது அந்த ஃபேமிலி ஒரு கம்பீரமாக தெரியும். அவ்வளோ ஒரு பலத்தோடு இருப்பாங்க. அந்த பலம் நம்மக்கிட்ட இருக்கே அப்படிங்கிறதுக்காக சும்மா தெருவில் போகிறவனெல்லாம் சீண்டி சண்டை இழுத்து தேவையில்லாத பிரச்சனைகளில் போய் தலையை விட்டு நம்ம வந்து நம்மளை சுற்றி பகையை எப்போவுமே தேடிக்கக்கூடாது. அதே மாதிரி காசு நிறைய இருக்குங்கிறதுக்காக வெட்டியாகவும் செலவு பண்ணக்கூடாதுங்க. எப்போவுமே காசு எப்போ வரும் எப்போ போகும்னு தெரியாது. ஒரு மலையே நம்மக்கிட்ட இருந்தால் கூட அந்த மலையை நாம் சும்மா கட் பண்ணி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா எந்த நேரம் அந்த மலை கரைஞ்சி காணாமல் போகுதுன்னு தெரியாது, சட்டுன்னு கரைஞ்சிடும். அந்த மாதிரி தான் காசும். அதனால் அதை நம்ம போற்றி பாதுகாத்து எவ்வளவுக்குள்ளே சேமித்து வச்சுக்கிறோமோ அதை வச்சு தான் அந்த காசு வந்து நம்ம கௌரவத்தை குறைய விடாமல் அது நம்மளை க பாதுகாத்து நிற்கும். இல்லைன்னா சட்டுன்னு காணாமல் போயிடும். அதே மாதிரி இருக்கிற இடத்த நம்ம வந்து அனுபவித்து வாழ தெரியணும். இருக்கிற இடத்த அனுபவித்து வாழ்கிறவனுக்கு எங்கே போனாலும் சொர்க்கந்தாங்க. பெரிய மாடியிலையும் சொகுசு பங்களாவிலையும் சொகுசு கார்லேயும் ஏழு கோடி ரூபாய்க்கு எழுபது கோடி ரூபாய்க்கு கைப்பையையும் சு தூக்கிக்கிட்டு சுற்றினாதான் நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி சொகுசாக வாழ்கிறோன்னு அர்த்தமே இல்லை. ஏழ்நூறுரூவா கைப்பையிலையும் அதே மாதிரி கெத்தாக டீசெண்டாக நம்மளால் சுற்ற முடியும். எழுபது ரூபாய்க்கு நம்ம அரிசி வாங்கி சமைச்சு ஒரு குடிசையிலேருந்து சாப்பிட்டாலும் அந்த குடிசையை சுற்றி இருக்கிற இடங்களை ரசித்து நம்மளால் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும். எல்லாமே நம்ம மனசில் தான் இருக்குது. போதும் என்ற மனம்தான் பொன் செய்யும் மருந்து.